ஹலோ மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடைக்கு போய்ட்ருக்கோம். என்ன கடைக்கு போயிட்டுருக்கோம்னா சிக்கன் வாங்குறதுக்கு போயிட்டுருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கிரில் சிக்கன் பயங்கரமாக பண்ணலாம். நம்ம வீட்டில் ஓடிஜி இருக்குது. ஸோ ஓடிஜியில் வந்து ஒரு மஜாவாக ஒரு சிக்கன் வந்து கிரில் சிக்கன் பண்ணலாம். நம்ம கடைக்கு தான் போயிட்டுருக்கோம். கடைக்கு போயிட்டு பார்க்கலாம்.
இப்போ வந்து நம்ம தயிரை வந்து நல்லா வடிகட்டி சிக்கனில் வந்து சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து தண்ணி இல்லாமல் நம்ம தயிரை வந்து போட்டால் தான் நல்லா சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாகும். இப்போ வந்து நல்லா நம்ம வந்து அந்த சிக்கனை வந்து மசாஜ் பண்ணிக்கணும். ஸோ அப்போ தான் வந்து சிக்கன் உள்ள நல்லா வந்து தயிர் வந்து ஃபுல்லாக போகும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கரம் மசாலா, பெப்பர், அப்புறம் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள். நம்ம வந்து கேசரி பவுட்ருலாம் நம்ம சேர்க்க மாட்டோம். ஸோ நம்ம காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டாலே கொஞ்சம் கலராக நம்மளுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் கடையில் விற்கும்ல தந்தூரி மசாலா, அது கொஞ்சம் போட்டு ஊற வச்சு நம்ம இட்லி குண்டால நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம க்ரில்லில் வந்து இறக்கிக்கலாம். இப்போ வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து தந்தூரி அடுப்பு எதனா இருந்தால் அதுலேயும் நீங்கள் சுட்டுக்கலாம். இல்லை ஓடிஜி ஓவன் அந்த மாதிரி எதனா இருந்தால் அதுலேயும் நம்ம போட்டு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து வேக வைக்காமல் ரோஸ்ட் பண்ணோன்னா ரொம்ப நேரம், கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ் ஆகுது வேக வைக்கிறதுக்கு. ஸோ அதனால தான் நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து இட்லி குண்டால போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஓடிஜியில் வந்து போட்டு வேக வைக்கிறோம். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கடையில் வாங்குறதுக்கு பதில் கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.